ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்திங்கன்னா நகர கருவாட்டு குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கருவாடை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுடுதண்ணி வச்சு ஒரு 2லேருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னா கருவாட்டில் இருக்கிற மண், அழுக்கு எல்லாம் வந்துடும். இதே மாதிரி ஒரு 3 வாட்டி சுடுதண்ணிலேயே போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது என்னோடய one of the must try குழம்புன்னு சொல்லலாம். ஏன்னா குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்ததும் ஒரு பாத்திரத்தில் சீரகம், மிளகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், ஒரு 2 கட்டி பூண்டு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு 4 பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததும் 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது குழம்பு வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/2 ஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஒரு 4 கத்திரிக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் அரை வேக்காடு நல்லா வெந்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம்.
நம்ம எல்லாத்தையுமே நல்லா முழுமையாக வதக்கி சேர்த்ததுனால இந்த குழம்பு சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாவை சேர்த்ததும் மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. மிக்சி ஜார்லேயே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து குழம்புல ஊற்றிக்கலாம். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சோம்னா குழம்பு இந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்ததும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.